இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்பின் கண்ட்ரோல் சார்ட்ஸ். ஸோ என்கிட்ட ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்கு. அது ஒவ்வொரு வருஷமும் என்ன ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்க, ஃபீஸ் என்ன வந்திருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு கோர்ஸ் என்ன இருக்கு. ஸோ அந்த கோர்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, எவ்வளோ ஃபீஸ் நம்ம வாங்கியிருக்கோம், எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கிறதுனால அதுக்கு டேட்டா இருக்கு. அதாவது கோர்ஸ் வைஸ் டேட்டா இருக்கு எல்லா இயர்ஸுக்கும். எனக்கு வந்து ஒரே சார்ட்டில் நான் இயரை மாற்றும் போது அந்த டேட்டாவும் மாறி மாறி காட்டணும். மல்டிபிள் டேட் சார்ட் வேண்டாம், சிங்கிள் சார்ட் வேணும். ஸோ இப்போ அதுக்கு நான் என்ன பண்றேன்னா, என்கிட்ட ஃபுல் டேட்டாவும் இருக்கு. இப்போ கோர்ஸ் நேமும் இயரும் தனியாக போட்டுக்கிறேன். இது வந்து சார்ட்டுக்காக கோர்ஸ் நேமாக இங்கேருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இயரை இந்த இடத்துல இங்கே நான் வந்து நம்பர் போடுவேன். இயருங்கிற செல்லுக்கு கீழே நம்பர் போட போறேன். ஸோ இப்போ இதை நான் வந்து எங்க வேணா மூவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்க கோர்ஸ் வந்து இது மறைக்கும்னால நான் அப்படி இந்த சைடில் மூவ் பண்ணி இந்த கோர்ஸ் நேம்ங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடுறேன். ஸோ உங்களுக்கு இப்போ பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இயருக்கு நேர நான் இயரை வந்து மென்ஷன் பண்ணும்போது எனக்கு மேலே அந்த இயருக்கு நேரம் ஒவ்வொரு கோர்ஸ்க்கும் இருக்கிற அமௌண்ட்டு வந்து வேணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்றேன்னா எக்ஸ் லுக்கப், எக்ஸ் லுக்கப்ல லுக்கப் வேல்யூ என்னன்னா மேலே நான் இயர் கீழே போடுற அந்த இயர் நம்பர். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கே லுக்கப் பண்ணுவேன்னா மேலே டேட்டால இருக்க இயர்ஸ் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுவும் லாக் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ரிட்டர்ன் அரே என்னன்னா இந்த கீழே இருக்கிற எல்லா ஒவ்வொரு கோர்ஸ் வைஸ் டேட்டாவும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ if no data found அதெல்லாம் விட்டுடுங்க. எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும், அதுக்கு 0 போட்டுட்டு இப்போ ஃபார்முலாவை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ மேலே இயர் இல்லாதனால இது என்ஏன்னு காட்டுது. இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு இயரை போடுறேன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இயரோட டேட்டா வருது. ஸோ இதை நான் வந்து ஃபார்மேட் பண்ணிக்கிறேன். இப்போ ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்கு. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா இதை கரன்சி ஃபார்மேட் மாற்றி மேலே இருக்கிற மாதிரியே ரெடியாக ஃபார்மேட்டாக ரெடி பண்ணி வச்சிடறேன். ஓகேவா? இப்போ சார்ட் டைட்டில் மாறணும்ல, ஒவ்வொரு இயரை மாற்றினா வேல்யூஸ் மாறும், இப்போ டைட்டில் மாறணும்ல. ஸோ அதுக்கு நான் என்ன பண்றேன்னா பக்கத்து செல்ல ஈக்குவல் டு கோர்ஸ் வைஸ் இந்த டேட்டாவை எப்படி நம்ம சார்ட் டைட்டில் வேணுமோ போட்டுக்கலாம். Course wise fee for the year அப்படிங்கிறத டபுள் கொட்டேஷன்ல போடுறேன். டபுள் கொட்டேஷன்ல போட்டுட்டு அண்ட் அப்படின்னு போட்டு அந்த இயரோட இதை போடுறேன். இந்த இயர்னு இருக்கும் இல்லையா, அது ஆட்டோமேட்டிக் செலெக்ஷன் பக்கத்துல இருக்கு பாருங்க, அதை போட போறேன். ஸோ இப்போ course wise fee year for the year போட்டுட்டு டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு அண்ட் போட்டு அந்த இயர் செல்லை செலக்ட் பண்ணிட்டு என்டர் கொடுத்துட்றேன். ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடுது. ஸோ இப்போ இயர் பக்கத்தில் ஒரு ஸ்பேஸ் வேணுங்கிறதுனால இயர் பக்கத்தில் ஒரு ஸ்பேஸ் போட்டு அப்படி விட்டுடுறேன். ஸோ இப்போ இதுவும் டைனமிக்காக மாறிட்டே இருக்கும். உங்கள் சார்ட்ல நீங்கள் இயரை மாற்ற மாற்ற உங்கள் சார்ட் டைட்டிலும் மாறும், சார்ட்டோடைய வேல்யூஸும் மாறும்.
ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய சார்ட் டேட்டாவை செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் போயிட்டு சார்ட் 2D chart போடலாம். ஆல் சார்ட் செலக்ட் பண்ணி 2D chart போடலாம். ஓகே கொடுத்துடலாம். இது நீங்கள் உங்கள் சார்ட் ஆப்ஷன் வந்து உங்கள் இஷ்டம், 2D 3D அது உங்கள் இஷ்டம். இப்போ இந்த சார்ட் டைட்டிலை கிளிக் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டோமா, இப்போ எனக்கு அந்த டைனமிக் டைட்டில் வேணும். சார்ட் டைட்டிலை கிளிக் பண்ணிட்டு ஃபார்முலா பார்ல போட்டு ஈக்குவல் டு போட்டு எங்க அந்த டைனமிக் டைட்டில் போட்டுக்குமோ அந்த செல்லை கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா என்ன சார்ட்டோ அது அழகா வந்துச்சு. ஸோ இப்போ இங்க இருக்கிற டேட்டா வருது. நமக்கு கேட்டது என்ன, இயர் மாற மாற மாறணும் அப்படின்னு. ஸோ நான் இப்போ இந்த டேட்டால டேட்டா லேபிள்ஸ் எப்படி வேணுங்கிறத நான் டிஃபைன் பண்ணிக்கிறேன். டிஃபைன் பண்ணிட்டு எனக்கு எப்படி இது போடணுமோ அதுக்கேற்ற லீடர் லைன்ஸ் வேணும்னா போட்டுக்கலாம், லெஜெண்ட் கீ கொடுக்கலாம், இல்லை கால் அவுட் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை அது கலர்ஸ் சேஞ்ச் பண்ணணுமா, எனக்கு எப்படி வேணுமோ நான் வந்து சார்ட்டை வந்து டிசைன் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் மாற்றி உங்களுக்கு அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. Label options, text options, label options எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் எப்படி வேணும் அப்படின்றத முடிவு பண்ணி போட்டுக்கலாம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா இன்சைட் எண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இன்சைட் எண்டுனா நடுவில் அது வரும். அப்போ இன்சைடு பேஸ்னா கீழே வரும், இன்சைடு எண்டுனா மேலே வரும், சென்டர்னா சென்டர்ல வரும். இதுதான் டேட்டா லேபிள் அசைன் பண்ற மெத்தட். ஸோ இப்போ சார்ட் ரெடி ஆயிடுச்சு. பட் இந்த சார்ட் is not dynamic. ஓகேவா? நீங்க என்ன நினைப்பீங்க, போய் போய் இயரை மாத்தணும். ஸோ இப்போ சார்ட் கண்ட்ரோல்ஸ்க்கு VBA add பண்ணோம். ஸோ ஃபைல் போயிட்டு ஆப்ஷன்ஸ் போட்டு டெவலப்பர் டேபை இங்க கிளிக் பண்ணுங்க. கஸ்டமைஸ் ரிப்பன் போயிட்டு ஃபைல் போயிட்டு option customise ribbon developer tab உங்க சீட்ல வந்துருச்சு. இப்போ இதுல இன்சர்ட் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு போட்டு இந்த கண்ட்ரோல்ஸ் போடுறீங்க. கண்ட்ரோல்ஸ் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பின் கண்ட்ரோல், அதாவது மேலே கிளிக் பண்ணீங்கன்னா மேல் நோக்கி இயர்ஸ் மூவ் ஆகும், இல்லை கீழ் நோக்கி மூவ் ஆகும். ஸோ இதை ரைட் கிளிக் பண்ணி இந்த கண்ட்ரோல்ஸை டிஃபைன் பண்ணோம், ஃபார்மேட் கண்ட்ரோல் டிஃபைன் பண்ணோம். இப்போ கரண்டாக 2015 இயர் இருக்கு. மினிமம் ஸ்டார்டிங் வேல்யூ அதாவது 2015, மேக்ஸிமம் 10 இயர்ஸ் 2025. ஸோ ஒவ்வொரு இயராக மாறப்போகுது. ஸோ இது எங்கே மாறும் அப்படின்னா இந்த இயர் நான் செலக்ட் பண்ணுறேன்ல அந்த இடத்துல மாறும். ஸோ ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இங்கே மாறினா தான் என் டேட்டா ஃபுல்லாகவே மாறும். ஸோ இங்கே தான் அந்த செல்லை கிளிக் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2015 கீழே ப்ரெஸ் பண்ணால் வராது, மேலே பார்த்தா 2016. நான் சென்டராக செலக்ட் பண்ணியிருக்கேன் டேட்டா. உங்களுக்கு data labels, data chart, chart title எல்லாமே உங்களுக்கு உங்கள் வேல்யூஸ்க்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கு. நீங்கள் இந்த 10 இயர்ஸோட டேட்டாவையும் மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணி போட்டுட்டே வரலாம். ஸோ இது வந்து எவ்வளோ டைனமிக்காக ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த டேட்டா போட்டேன் இல்லையா, அது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா அது மேலேயே சார்ட்டை போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ அந்த ஃபார்மேட் கண்ட்ரோலையும் அப்படியே ட்ராக் பண்ணிட்டு போய் சார்ட்குள்ளேயே வச்சிடுறேன். சார்ட்குள்ளேயே வச்சுட்டேன்னா அப்புறம் நான் கிளிக் பண்ணேன்னா டைட்டில் மாறுது, டேட்டா மாறுது. ஏன்னா ரொம்ப டைனமிக்காக இருக்குல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.